പോകേൺ അപ്പോക നാളിക്കപ്പോകുമി വന്നേൻ വണ്ണ കുമി വന്നേ ചിന്ന വൺകായിൽ കുമി വന്നേ നടന്നു വന്നേ നാ வந்தேன் நான் சருக்கி வந்தேன் சின்ன மூக்கு மேல் சருக்கி வந்தேன் வழுக்கி வந்தேன் நான் வழுக்கி வந்தேன் சின்ன விண் தோள்களில் வழுக்கி வந்தேன் உருண்டு வந்தேன் நான் உருண்டு வந்தேன் சின்ன விண் வயிற்று மேல் உருண்டு வந்தேன் ஓடி வந்தேன் நான் ஓடி வந்தேன் சின்ன விண் கால்களில் ஓடி வந்தேன் பயணம் வந்தேன் நான் பயணம் வந்தேன் சின்னவின் தலை முதல் கால் வரை பயணம் வந்தேன்